மேலோகத்தை நாடுகிறோம், அதின் ஜோதி பிரகாசத்தையும் பேரின்பத்தை வர்ணிக்கிறோம். பார்த்தால் என்னமாயிருக்கோ? மேலோகத்தை நாடுகிறோம், அதின் ஜோதி பிரகாசத்தையும் பேரின்பத்தை வர்ணிக்கிறோம். பார்த்தால் என்னமாயிருக்கோ? பார்த்தால் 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 என்னமாயிருக்கும்? பேரின்பத்தை வர்ணிக்கிறோம். பார்த்தால் என்னமாயிருக்கும்? பேரின்பத்தை வர்ணிக்கிறோம். பார்த்தால் என்னமாயிருக்கோ? பாவமும் இல்லாமற்போ, கண்ணீர் சாஞ்சலம் சோதனையோ வெற்றி சீரந்து ஓய்ந்திருப்போ. சேர்ந்தால் என்னமாயிருக்கும்? வெற்றி சீரந்து ஓய்ந்திருப்போம். சேர்ந்தால் என்னமாயிருக்கோ? சேர்ந்தால் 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 என்னமாயிருக்கும்? பேரின்பத்தை வர்ணிக்கிறோம். சேர்ந்தால் என்னமாயிருக்கும்? பேரின்பத்தை வர்ணிக்கிறோம். சேர்ந்தால் என்னமாயிருக்கும்? அங்கே தேவனையே சேவிப்போம், வெண்வஸ்திரம் தான் தரிப்போம். அங்கே தேவனையே சேவிப்போம், வெண்வஸ்திரம் தான் தரிப்போம். வானோர் சங்கம் சேர்ந்திடுவோம். சேர்ந்தால் என்னமாயிருக்கும்? வானோர் சங்கம் சேர்ந்திடுவோம். சேர்ந்தால் என்னமாயிருக்கும்?
சேர்ந்தால் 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 என்னமாயிருக்கும்? பேரின்பத்தை வர்ணிக்கிறோம். சேர்ந்தால் என்னமாயிருக்கும்? பேரின்பத்தை வர்ணிக்கிறோம். சேர்ந்தால் என்னமாயிருக்கும்? கர்த்தாவே இச்சேனையையும் மோட்ச பாத்திரராக்கிவிடும். கர்த்தாவே இச்சேனையையும் மோட்ச பாத்திரராக்கிவிடும். மாசீக்கிரம் போய் நாங்களும் சேர்ந்தால் என்னமாயிருக்கும்? மாசீக்கிரம் போய் நாங்களும் சேர்ந்தால் என்னமாயிருக்கும்? சேர்ந்தால் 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 என்னமாயிருக்கும்? பேரின்பத்தை வர்ணிக்கிறோம். சேர்ந்தால் என்னமாயிருக்கும்? பேரின்பத்தை வர்ணிக்கிறோம். சேர்ந்தால் என்னமாயிருக்கும்? பார்த்தால் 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 என்னமாயிருக்கும்? பார்த்தால் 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 என்னமாயிருக்கும்? பேரின்பத்தை வர்ணிக்கிறோம். பார்த்தால் என்னமாயிருக்கும்? பேரின்பத்தை வர்ணிக்கிறோம். பார்த்தால் என்னமாயிருக்கும்?
1 கொரிந்தியர் புஸ்தகம் 2வது அதிகாரம் 9வது வசனமும் 10வது வசனமும். 1 கொரிந்தியர் 2:9-10. எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்து இருக்கிறார்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் விலைமதிக்க முடியாத நாமத்தில் உங்கள் அனைவரையும் இந்த 2025வது வருடத்தில் இந்த 5வது மாதத்திலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். மே மாதம் 2025 இந்த நாளிலே பரலோகத்தை குறித்ததான ஒரு பாடலை நாம் கேட்டோம். நமக்காக தேவன் ஆயத்தம் பண்ணியிருக்கிற காரியங்களை நாம் ஓரளவிற்குத்தான் நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அதனுடைய மகா ஆழமான காரியங்களை நாம் புரிந்து கொள்ள முடியாது, அதை உணர்ந்து கொள்ள முடியாது. பரிசுத்த ஆவியானவர், தேவனுடைய ரகசியங்களை அறிந்தவர், நமக்கு பரிசுத்த வேதாகமத்தின் மூலம் நமக்கு எழுதி வைத்திருக்கிற காரியங்களின் மூலமாய் நாம் இதை புரிந்து கொள்கிறோம், அறிந்து கொள்கிறோம், அதன் பிரகாசத்தை பார்த்து பிரமிக்கிறோம். ஆனால் பரலோகத்திலே நுழைவதற்கு முன்பாக பரலோக ராஜ்யம் என்கிறதான ஒரு காரியம் இருக்கிறது. பரலோக ராஜ்யம் என்பது சபையை குறிக்கிறது. தேவனுடைய சபை, கிறிஸ்துவின் சபை, பரிசுத்தவான்களுடைய கூட்டம், முதற்பேரானவர்களின் சர்வ சங்கமாகிய சபை, ஜீவனுள்ள தேவனுடைய சபை, அஸ்திபாரம் என்றெல்லாம் அழைக்கப்படுகிற அந்த ராஜ்யத்திலே நாம் பங்குள்ளவர்களாய் இருக்க வேண்டும். பரலோகத்தை அடைய வேண்டுமென்றால், சொர்க்கத்தை அடைய வேண்டுமென்றால், சர்வ வல்லமையுள்ள எல்லாம் வல்ல இறைவனை அடைய வேண்டுமென்றால், யாராக இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவினால் உருவாக்கப்பட்டதான சபை, பரிசுத்த ஆவியானவரால் தொகுத்து கொடுக்கப்பட்டதான அப்போஸ்தலர் மூலமாய் உபதேசிக்கப்பட்ட சபை, ஆதி கிறிஸ்தவர்கள் எந்த உபதேசத்தில் நிலைத்திருந்தார்களோ, புதிய உடன்படிக்கை உபதேசம், புதிய உடன்படிக்கை ஊழியம் என்று சொல்லி நிருபங்களிலே எந்த காரியம் எழுதப்பட்டிருக்கிறதோ அந்த வசனங்களுக்கு, அந்த உபதேசத்துக்கு கீழ்ப்படிந்தவர்கள் இருக்கிற அந்த இடம்தான் பரலோக ராஜ்யம். நம்முடைய இஷ்டத்தின்படி அல்ல, தேவனுடைய இஷ்டத்தின்படி நாம் அவரை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். நான் பரம்பரை பரம்பரையாக இந்த சர்ச்சுக்கு போகிறேன் என்பதல்ல, வேத வசனத்தின்படி நான் சரியான இடத்துக்கு தேவனை தொழுது கொள்ள செல்லுகிறேனா என்பதுதான் கேள்வி. என்னுடைய உணர்ச்சிகளின் அடிப்படையிலே நான் ஒரு இடத்தை தெரிவு செய்யவில்லை. அதே நேரத்தில் வேத வசனத்தின் அடிப்படையிலே நான் உணர்வு பெற்று தேவனுக்கு பிரியமானபடி நான் அவரை தொழுது கொள்ள ஒரு இடத்துக்கு செல்லுகிறேன். யூதர்களுக்கு, அதாவது இஸ்ரவேலருக்கு மாத்திரம் கொடுக்கப்பட்ட பழைய உடன்படிக்கை அல்ல, ஒட்டுமொத்த உலகத்துக்கும் கொடுக்கப்பட்ட எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்ற தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிற புதிய உடன்படிக்கை உபதேசத்தை எங்கு யார் பிரசங்கிக்கிறார்களோ, யார் புதிய உடன்படிக்கை உபதேசத்தின்படி தேவனை தொழுது கொள்கிறார்களோ அந்த இடத்திலே நாம் சேர்ந்து தேவனை தொழுது கொள்ள வேண்டும்.
இதிலே நாம் சென்று சேர்வதல்ல, வேத வசனங்களின்படி நாம் கீழ்ப்படியும் பொழுது தேவன் நம்மை அந்த சபையிலே சேர்க்கிறார். அதுதான் பரலோக ராஜ்யம். பரலோகம் செல்ல, சொர்க்கம் செல்ல யாரெல்லாம் விரும்புகிறார்களோ அவர்கள் எல்லாரும் பரலோக ராஜ்யம் என்கிற வாசல் வழியாகத்தான் செல்ல வேண்டும். வேறு எந்த மார்க்கமும் வேறு எந்த வாசலும் கிடையாது. இதை குறித்து தெளிவான அறிவை வளர்த்து கொள்வோம். பரிசுத்த வேத வசனங்களை வாசிப்போம். இந்த New Covenant Doctrine என்கிறதான இந்த யூடியூப் சேனலிலே எல்லா வீடியோக்களிலும், பழைய வீடியோக்களிலெல்லாம் இந்த வேத வசனங்களெல்லாம் தொகுத்து கொடுத்திருக்கிறோம். மேலும் விவரங்களுக்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். பிதாவாகிய தேவனுடைய நாமம் கிறிஸ்து இயேசுவின் மூலம் தலைமுறை தலைமுறையாக பரிசுத்த வேத வசனங்களின் மூலம் நம்முடைய வாயினாலே இருதயத்தினாலே சபையிலே மகிமைப்படுவதாக. உங்களுடைய பொறுமையான கவனத்துக்கு மிக்க நன்றி. இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்கள், கேள்விகளை பதிவிடுங்கள். உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் பதில்களை நாங்கள் சொல்லுகிறோம். நியாயமான கேள்விகளும் நீதியான பதில்களும் என்கிற தலைப்பிலே பல கேள்விகளுக்கு பதில்கள் இந்த சேனலில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இசைக்கருவிகள் இல்லாத பல பாடல்கள் இருக்கிறது, பல செய்திகள் இருக்கிறது, ஆராய்ச்சி கட்டுரைகள் இருக்கிறது. எனவே இவைகளை பயன்படுத்தி நீங்கள் ஆவிக்குரிய வளர்ச்சியிலே வளர்ந்து பெருக உங்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இன்னொரு சந்தர்ப்பத்தில் ஆவிக்குரிய ஒரு பாடலோடு, ஆவிக்குரிய செய்தியோடு நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அதுவரைக்கும் ஜெபத்தோடு கூட, வேத வசனங்களின் அந்த ஆழமான ஆசீர்வாதத்தோடு கூட நாம் பரிசுத்த ஆவிக்குள்ளாக இணைந்திருப்போம். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.